தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாய் உமது அருளுதவியை நாடி இந்த காலை வேளையில் நிற்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் தூய ஆவியானவருடைய கொடைகளினால் எங்களை அபிஷேகம் செய்தருளும். முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதியும். மீட்பராம் இயேசுவே, உமது வானரசுக்கு எதிரான பாவம், சோதனை, துன்பம், விபத்து, சாத்தானின் தொல்லை, இருளின் அந்தகார சக்தியின் நின்று தீய மனிதர் மீதும் நாங்கள் வேண்டியிருக்கிற நாங்கள் கொண்டிருக்கிற பய உணர்வு, சந்தேகம், கோபம், இயற்கை சீற்றங்கள் முதலிய அனைத்து தீமைகளிலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எம்மை நிரப்புவீராக. தூய ஆவியின் கொடைகளான ஞானம், அறிவு, புத்தி, விமரிசை, பக்தி, திடம், தெய்வ பயம் ஆகியவற்றை எங்கள் மீது பொழிந்தருளும். அதன் வழியாக நாங்கள் சரியானவற்றையே என்றும் செய்து உமது சித்தத்தின்படி வாழ்வோமாக. இயேசுவே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம், புகழ்கின்றோம், நன்றி கூறி ஆராதிக்கின்றோம். உம் அருள் ஆசீரை இந்த நாளில் எங்களுக்கு பொழிந்து எங்களை வழிநடத்தும். ஒளியானவா, உயிரானவா, மன்னவன் நீயே, ஒன்றானவா, உருவானவா, நின் மலர் பதத்திலே என்னை மறந்து உன்னை அடைந்து எழிலடைந்து பாடுகின்றேன். ஒளியானவா உயிரானவா மன்னவன் நீயே. உனக்காக என் ஜீவன் உயிர் வாழுது, உலகில் நான் உன்னை காண துடிக்கின்றது. உனக்காக என் ஜீவன் உயிர் வாழுது, உலகில் நான் உன்னை காண துடிக்கின்றது. உன் பார்வை நிதம் காண மனமேங்குது, உன் பார்வை நிதம் காண மனமேங்குது. நாளும் பொழுதும் நீ என்னில் மலர, நானிலமெங்கும் நின் மனம் கமழ. உயிர் கொடுத்திட துடித்தெழுந்திட என்னை மறந்து பாடுகிறேன். ஒளியானவா உயிரானவா மன்னவன் நீயே. உள்ளங்கள் நிதம் தேடும் மகிழ்வானது, உறவில் உன்னுறவே சுகமானது. உள்ளங்கள் நிதம் தேடும் மகிழ்வானது, உறவில் உன்னுறவே சுகமானது. உன் நெஞ்சம் எனக்கென்றும் அடியானது, உன் நெஞ்சம் எனக்கென்றும் அடியானது. நீயேதானே நினைவினில் மலர, நின்னுயிர்தானே எனில் என்றும் வளர. உயிர் கொடுத்திட துடித்தெழுந்திட என்னை மறந்து பாடுகின்றேன். ஒளியானவா உயிரானவா மன்னவன் நீயே. ஒன்றானவா உருவானவா நின் மலர் பதத்திலே என்னை மறந்து உனையடைந்து எழிலடைந்து பாடுகிறேன். ஒளியானவா உயிரானவா மன்னவன் நீயே, மன்னவன் நீயே.
தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு பதினெட்டு, இறைச்சொற்றொடர்கள் ஒன்றிலிருந்து எட்டு முடிய. சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரல் இடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மன்றாட்டுக்கள். இறைவா, நீர்தாமே எம் திரு அவை தலைவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மக்களை, திரு அவையை ஞான வழியில் நடத்துவதற்குரிய அருளை தர வேண்டும் என்று உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, வழிகாட்டும் தெய்வமே, கிறிஸ்துவ குடும்பங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை முன்மாதிரியாக கொண்டு சிலுவையின்றி வெற்றி இல்லை என்பதனை உணர்ந்து இயேசுவுக்கு என்றும் உகந்த குடும்பங்களாக, அன்பின் குடும்பங்களாக, சமாதானத்தின் குடும்பங்களாக, திருச்சபைக்கு எல்லா நிலையிலும் ஒத்துழைத்து வாழும் குடும்பங்களாக வாழ வரம் வேண்டி இறைவா உம்மை வேண்டுகிறோம். நீதி வழங்கும் இறைவா, நற்செய்தி பணியை புரிகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவையான ஆசீர்வாதத்தையும் ஆவியானவரின் கொடைகளையும் உடல் சுகத்தையும் ஞானத்தையும் தந்து வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, மறைத்தூது பணிக்காக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களையே நாங்கள் தாராளமாக அர்ப்பணித்து வாழ்ந்திடவும், அன்பு, அமைதி, மகிழ்ச்சி நிறைந்த நல்வாழ்வையும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீதி, நேர்மை உள மனப்பான்மையோடு நாங்கள் வாழ வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். கேட்ட வரங்கள் அனைத்தையும் இறைவன் தருவார் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாமல்ல தந்தையே, எங்களுடைய வாழ்க்கையின் முன்னும் பின்னும் மேலும் கீழும் நீரே துணையாக நின்று எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீர் என்றும், ஓய்வு நாளாகிய இன்று உம்மை தரிசிப்பதிலும் உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் தகுந்த தயாரிப்போடு பெறுவதற்கும் திருச்சபையின் எல்லா காரியங்களிலும் ஆர்வம் ஆர்வமாய் கண் பங்கு கொண்டு அதன் ஆசீர்வாதத்தை பெறும் பிள்ளைகளாக வாழும் வரம் வேண்டி எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுவோம். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.